ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
அன்னையின் அருளால் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பாடல் தொகுப்பிலே மூன்றாவது தொகுப்பாக உள்ள பொருள் வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் அமைந்துள்ள பாடல்களின் பொருளை பார்த்து வருகின்றோம். இன்று நாம் காண இருப்பது எட்டாவது பாடல். அருமறையின் சிறப்பொருளாய் விண்ணவர் மாமுனிவர் சித்தர் ஆதியானோர் தெரிவரிய பூரணமாய் காரணம் கற்பனை கடந்த செல்வமாகி கருதரிய மலரின் மணம் எள்ளில் எண்ணெய் உடல் உயிர் போல் கலந்து எந்நாளும் துரிய நடுவோடு இருந்த பெரிய பொருள் யாது அதனை தொழுதல் செய்வாம். அந்த பரம்பொருளை வணங்குவதுங்கிறத விதவிதமாக வெளிப்படுத்துகிறார் ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு முறையாக. சென்ற முறை இறைஞ்சி நிற்பாம்னு சொன்னார், கெஞ்சி கேட்டு பிரார்த்தனை பண்ணி பெற்றுக்கொள்வது. அது மாதிரி இவர் இறைவன்கிட்ட பெறுவதற்கு என்ன இருக்கு? நீயே தான் வேணும். உன்னை உணர்வதற்கான பரிபூரண பக்குவம், அதன் விளைவாக நானும் நீயும் வேறல்ல என்று உணர்வது. வேதாந்தத்தை வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா என்று ஸ்ரீ ரமண மகர்ஷியும் சொல்லுகின்றார். அந்த வேறில்லாத பேரின்ப நிலை, அதை கேட்போம், வேண்டி கேட்போம்னு போன தரம் சொன்னார். இப்போ தொழுதல் செய்வாம் அப்படிங்கிறார். தொழுவது அப்படின்னு என்ன? கை கூப்பி வணங்குவது. அந்த கையை தலைக்கு மேலே வைத்து கூட வணங்குவார்கள். அப்புறம் தலை வணங்குவார்கள். அப்புறம் சரீரத்தை அப்படியே நெடுஞ்சாண்கிடையா கிடத்தி வணங்குவார்கள். இப்படியெல்லாம் செய்வது தொழுதல். அந்த பொருளை தொழ வேண்டும், வணங்க வேண்டும். எந்த பொருளை? அருமறையின் சிறப்பொருளாய். சிரம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தலை என்று பொருள்படுகிறது. சிறப்பொருள் அப்படின்னா அருமறை, அரிய வேதங்கள், அவற்றின் சிறப்பொருள். சிரம்னு சொன்னா தலைன்னு சொல்றோம். இந்த உடலுக்கு நம்ம நிக்கிறத வச்சு பூமியோடு இருக்கிற தொடர்பு வச்சு பார்த்தா கால் ஆரம்பம்னு வச்ச தலைதான் நுனி.
முடிவடைகிற இடம் போல. அப்போ வேதத்துக்கு முடிவடைகிற இடம் போல சிறப்பொருளாய் விளங்குவது எது? உபனிஷதம். அந்த அருமறையின் சிரமாகிய உபனிஷதங்களின் பொருள் அர்த்தம். வேதாந்தமாகிய உபனிஷதத்தின் உட்பொருளாய் விளங்குவது எது? ஆத்மஸ்வரூபம். அருமறையின் சிறப்பொருளாய் வேதாந்தத்தின் உட்கருத்தாக விளங்குகின்ற. சிரம் அப்படின்னா தலை. வேதாந்தத்தின் தலை போன்றன அர்த்தம் மிகச்சிறந்த அர்த்தம். தலை சிறந்த தலைவன் அப்படிங்கிறோம். அது மாதிரி வேதத்தினுடைய பல பல பிரிவுகள்ல மிகச்சிறந்ததாக விளங்கக்கூடிய உபனிஷதம். இறைவனை பற்றிய தத்துவத்தை சொல்லுவதால் அதுதான் வேதத்திலே உயர்ந்த பகுதி. அதனுடைய பொருளாக அப்படின்னு நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். அருமறையின் சிறப்பொருளாய். அப்புறம் அது எப்படி இருக்கு? மனிதர்கள் தவிர பிற மேலான உயிர்களும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அதாவது பூமிக்கு மேல 7 லோகங்கள், பூமிக்கு கீழே 6 லோகங்கள். அந்த மேல உள்ள 6 லோகங்கள்ல வசிக்கக்கூடிய மனிதனை விட உயர்ந்த பிறவிகள் யாரெல்லாம்? விண்ணவர், ஸ்வர்க்கத்தில் வசிக்கக்கூடிய தேவர்கள். மனிதனை விட உயர்ந்தவர்களே ரொம்ப தாழ்ந்தவர்கள் இந்த விண்ணவர்கள் தான், தேவர்கள். அவர்களுக்கு மேல் மாமுனிவர், அதாவது சப்த ரிஷிகள் மாதிரி பெரிய ரிஷிகள். சித்தர், உடலையும் மனதையும் பரிபூரணமாக வென்று வாழ்க்கையினுடைய சித்தி அல்லது நிறைவான இலக்கை அடைந்தவர்கள் சித்தர்கள். ஆதியானோர் முதலானவர், இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இவங்கள மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஆதியானோர், இந்த முதலானவர்கள் எல்லாம் தெரிவரிய பூரணமாய், இவர்களால் தெரிந்து கொள்ள முடியாத, அதான் கருத்து. யார் எந்த பெரிய நிலையில இருந்தாலும் சரி, முறையான ஞானம் இல்லைன்னா, ஆத்ம ஞானம் இல்லைன்னா இந்த பெரிய பொருளை அறிய முடியாது. அப்படி உயர்ந்தவர்கள், மனிதர்களிலும் மிக்கவர்கள் என்று சொல்லப்படுகின்ற விண்ணவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், இவர்களுக்கும் அறிந்து கொள்வதற்கு அரியதான கடினமான பூரணமாய். சரி, அப்படி தெரிந்து கொள்ள கடினமா இருக்குன்னா எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கானா? இல்ல, பூரணமாய் இருக்கு, எங்கும் இருக்கிறது. பார்க்க போனா நீ சொல்லுகிற எங்கும்ங்கிற இடமே அதுக்குள்ளதான் இருக்கு. இடம்ங்கிற இந்த கட ஆகாசமே அதுக்குள்ளதான் இருக்கு. அப்படிப்பட்ட பூரண பொருள், அது இல்லாத இடம் இல்லை. ஆனாலும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்?
சாஸ்திரங்களை சொல்லும்போது சூக்ஷ்மத்வா, அது அதி சூட்சுமமாக, மிக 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 நுண்ணியதாக, ஜட ஆகாசத்தினும் நுண்ணியதாக அது இருப்பதனாலே அது இருக்குங்கிறதே தெரியல. இப்ப இங்க என்ன இருக்கு? எனக்கும் உனக்கும் நடுவுல என்ன இருக்கு? பரம்பொருள் தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே இருக்கோம் ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில. நம்மளை சுத்தி மேல கீழே உள்ள ஊட எல்லா பக்கமும் அதான் இருக்கு. இது இந்த ரூமோட முடிஞ்சிருச்சானா? இல்லை, இந்த சவத்தையும் பிளந்து கொண்டு என்ன சவர் அப்படியே இருக்கேன்னா அது கூட வழியா போய் அங்க போயிடுது. இப்படி நீ என்னத்தை இந்த பிரபஞ்சத்துல வச்சாலும் அத்தனையும் தொலைத்து கொண்டு அப்பாலும் போய் விடுகிறது. அவ்வளவு சூக்ஷ்மமானது அது. எது? அந்த பூரண பொருளாகிய பரம்பொருள். அதைத்தான் நான் வணங்கி கொண்டிருக்கிறோம், பொருள் வணக்கம் என்று சொல்லி. தெரிவறிய பூரணமாய். இப்படி எல்லாம் நீ சொல்றது பார்த்தா நமக்கு புரியவே முடியாதுன்னு, புரியாத வச்சுட்டு என்னையா பிரயோஜனம், விட்டுருவோம் பேசாம அப்படின்னு சொல்லாத. அது உனக்கு செல்வம். எப்படி நீ பணத்தை ஆசையோடு தேடுகிறாயோ அதை விட இது பெரிய செல்வம் என்று தெரிந்து கொண்டு தேட வேண்டிய ஒன்று. அதனால என்ன சொல்ற? செல்வமாகி. எப்படிப்பட்ட செல்வம்? கற்பனை கடந்த செல்வம். எனக்கு பணம் இவ்வளவு வேணும், இப்படி வேணும், இப்படி எல்லாம் நான் செலவழிக்கணும், அதை இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நல்லா அனுபவிப்பேன் என்று நீ போகத்தை கற்பனை செய்கின்றாய். ஆனா இந்த பரம்பொருளை உன்னுடைய மனதினால் கற்பனை செய்ய முடியாது. கற்பனை கடந்த செல்வமாகி, கற்பனை கடந்தன மனதிற்கு எட்டாத, உணர்ச்சி வயப்படுகின்ற மனதினுடைய ஒரு செயல் கற்பனை. தெரிந்த அனுபவங்களை கொண்டு தெரியாத, இப்போது நமக்கு கிடைக்காத தெரியாத விஷயங்களை எல்லாம் அது மனசுலேயே ஒரு படம் போல உற்பத்தி பண்ணி பார்த்து விடும். அதைத்தான் கற்பனைன்னு சொல்றோம். இதுவோ கற்பனை கடந்த ஆனா செல்வம், அதனால் தேடப்பட வேண்டிய ஒன்று. சரி, இது எப்படி இருக்கியா? இப்படி எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லிட்ட, அது ஒரு செல்வமாக பெற வேண்டிய ஒன்றாக இருக்குன்னு சொல்லிட்ட, ஆனா ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னா அது எங்கதான் இருக்குன்னா கருதறிய மலரின் மணம். அழகான ரோஜா பூ கால வேளையில மலர்ந்திருக்கு, அதை பறிச்சு அம்பாளுக்கு பூஜையில போடணும் அப்படின்னு எடுக்கிற அப்படி ஒரு மனம் குப்புன்னு வருது. அந்த வாசனை எங்க இருக்கு சொல்லு? எங்க இருக்கா? இந்த பூக்குள்ளதான் இருக்கு. ஆனா அங்கேருந்து அப்படியே அந்த காற்றோட கலந்து வந்து என் மூக்குல அது படுது, எனக்கு தெரியுது நல்லா இருக்குன்னு. அப்போ இந்த வாசனை எங்கே இருக்குன்னு காட்டுன்னா காட்ட முடியாது, ஆனா இருக்கு, மூக்குக்கு தெரியுது. அது மாதிரி கண் மட்டுமல்ல, கண் முதலான ஞானேந்திரியங்களுக்கு எட்டாததா இருந்து கொண்டு அதே சமயம் தூய உள்ளத்திற்கு ஏதேனும் ஒரு வகையில் புரிந்து கொள்ளக்கூடியதாய். ஏற்கனவே குறிப்பிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஸ்ரீகிருஷ்ண பகவான் கீதையில சொல்றார், புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம், மனம் வாக்குக்கு எட்டாதது அப்படின்னு சொன்ன உடனே இந்த பரம்பொருளை அறியவே முடியாதுன்னு நினைத்து விடாதே. தூய உள்ளம், உலக ஆசைகளற்ற பரிபூர்ண வைராக்கியம் நிரம்பிய தூய உள்ளம், அந்த உள்ளத்திற்கு இதனை அறிந்து கொள்ள முடியும். அந்த உள்ளம் புற உலகில் திரிவதை விடுத்து உள்ளே திரும்பி சொரூபத்தை நோக்கி தன் நாட்டத்தை பதிக்கும் போது அந்த தூய உள்ளத்துக்கு அறியக்கூடியதாய் அது இருக்கும். புற உலகில் அலைந்து அழுக்குப்படைந்து விட்ட மனதிற்கு அது அறிய முடியாததாய் இருக்கும். எப்படி? மலரில் மணம், அந்த வாசனை எங்க இருக்கு? இந்த பூக்குள்ளதான் இருக்கு, ஆனாலும் கண்ணுக்கு தெரியல. அந்த மாதிரி உன்கிட்டயே இருந்துகிட்டு உனக்கு தெரியப்படாததாக அது விளங்குகிறது. மலரில் மணம், எள்ளில் எண்ணெய். நம்ம தினசரி வாழ்க்கையில நமக்கு புழங்குகின்ற, பயன்படுத்துகின்ற, தெரிகின்ற பொருட்களையே உதாரணமாக கொடுக்கிறார். எள்ளில் எண்ணெய், நல்லெண்ணெய் அப்படிங்கிறோம். அது எண்ணெய், என்ன எண்ணெய்? எள்ளுலேருந்து. எள்ளை நல்லா ஆட்டும் போது, நசுக்கி பிழியும் போது, கசக்கும் போது வரக்கூடியது எண்ணெய். அந்த எண்ணெய் எங்க இருக்கு? எள்ளு எடுக்கும்போது கையில ஒரு பிசு பிசுப்பும் ஒட்டலை, அதை நசுக்கினா தான் எண்ணெய் வருது. அப்ப எண்ணெய் வந்து எள்ளுக்குள்ளதான் இருக்கு, ஆனா நம்ம கைக்கு ஒட்டலை. அது மாதிரி பிரபஞ்சம் முழுவதும் ஊடுருவி இருக்கின்றார் பரம்பொருள். ஆனாலும் நம்மளுக்கு இந்திரியங்களுக்கு எட்டலை. அதான் இந்த உதாரணங்கள் எல்லாமே அவர் இந்திரியங்களுக்கு எட்டாதவர் என்பதற்கான உதாரணங்கள். எள்ளில் எண்ணெய். இன்னும் பக்கத்துல வந்துட்டார். உடல் உயிர் போல். நாம நடமாடுறோம், பேசுறோம், சாப்பிடுறோம், வைக்கிறோம், செயல்படுகிறோம். ஒருத்தர் இறந்து போயிட்டார், அவருடைய பிணத்தை அங்க கிடத்தி இருக்கு சடலத்தை இன்னும் தகனம் பண்ணல. அது ஏதாவது செய்யுமா? சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அது செய்து கொண்டிருந்த காரியங்களை கூட இப்ப செய்யாது. மூச்சு விடுவது முதலாக எந்த செயலும் அது செய்யாது. எது? அந்த சவம். அப்ப இந்த உடம்புல இத்தனை செயல்களை ஏன் நடக்கிறது? உயிர் இருப்பதனால. சரி, அந்த உயிர் எங்க இருக்கு காட்டு. இவ்வளவு முக்கியமான உயிர் நீ பிடிச்சு வச்சுக்க விரும்புகிறிய. யாராவது சாக விரும்புறாங்களா? எப்படியாவது பழச்சிட மாட்டோமான்னு செலவழிச்சு வைத்தியம் பார்த்துக்கிறோம். அப்போ அந்த உயிர், உன்னுடைய விருப்பத்துக்குரிய அந்த உயிர் எங்க இருக்கு, எப்படி இருக்கு தெரியாது. உடம்புல இருக்கு, உயிர் இருக்கிறதுனால தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த உயிர் எங்க இருக்குன்னு சொல்ல முடியல, ஆனா இருக்கு. அது மாதிரி கடவுள் கலந்து இருக்கின்றார். உன்னிலிருந்து பிரிக்க முடியாதபடி உன்னில் நீயாய் அவர் இருக்கின்றார். அப்போ மூன்று உதாரணங்கள் எல்லாமே இருப்பை உணர்த்தக்கூடிய சூழல் ஏதோ இருக்கு, ஆனா கண்ணுக்கு தெரியல. ஏதோ ஒரு இந்திரியத்துக்கு எட்டுகிறது, மற்றபடி கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாது அது இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காக கொடுத்த உதாரணங்கள். மலரில் மணம், எள்ளில் எண்ணெய், உடல் உயிர் போல் கலந்து என்னாலும். இந்த பிரபஞ்சத்துல நாம அனுபவிக்கக்கூடிய எல்லாமே மூன்று விதங்களில் பிளவுபடுத்தப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. எதனால்? எந்த மூன்றினால்? முப்பரிமாணங்கள். என்னென்ன? காலம், தேசம், வர்த்தமானம். அதை வஸ்து பரிச்சேதம்னு நீங்க சொல்லலாம். கட்டுப்படுத்தப்படுவதை பரிச்சேதம்னு சொல்லுவாங்க. துண்டு துண்டா போட்டுட்ட மாதிரி இருக்கு. எது? காலம் பொருட்களையும் உயிர்களையும் பிளவுபடுத்துகிறது, அதாவது அழிவுக்கு உட்படுத்துகிறது, மாற்றத்துக்கும் பிறகு இறுதியில் அழிவுக்கும் உட்படுத்துகிறது. இடம், இந்த இடத்துல நான் இருந்தேன்னு சொன்னா அங்க கோயில் இல்லை, அப்ப இடம் நம்மை கட்டுப்படுத்துகிறது. வஸ்து பரிச்சேதம், நான் குண்டா இருக்கேன்னு சொன்னா நான் ஒல்லியா இல்லை, நான் ஒல்லியா இருக்கேன்னு சொன்னா குண்டா இல்லை. அப்ப ஒரு தன்மை என்கிட்ட இருக்குன்னா இன்னொன்னு இல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த வஸ்துவும் குணமும் என்னை கட்டுப்படுத்துகிறது. கால பரிச்சின்னம், தேச பரிச்சின்னம், வஸ்து பரிச்சின்னம், இந்த மூன்று வகைகளிலே பிரபஞ்ச பொருட்கள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகள் எதற்கும் உட்படாததாய் இந்த பொருள் விளங்குகின்றது. என்னாலும், இங்கே என்னாலும் என்று காலத்தால் கட்டுப்படுத்தப்படாத ஒரு தன்மையை சொல்லுகிறார். நாம மற்ற ரெண்டையும் புரிந்து கொள்ளலாம். என்னாலும் எவ்விடத்தும் எல்லா பொருட்களுக்குள்ளும் என்ன செய்கிறது? துரிய நடு ஊடு இருந்த பெரிய பொருள். துரியம், துரியம் என்ற சொல்லுக்கு நேர் பொருள் நான்காவது. நான்காவதுனா என்ன? அப்ப ஏதோ 1 2 3, முதலாவது இரண்டாவது மூன்றாவதுன்னு இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதுதான். நம்முடைய மனித வாழ்வில் நமக்கு கிடைக்கின்ற சில அனுபவங்களை வைத்துக்கொண்டே இந்த இந்திரியங்களுக்கு புலப்படாத இறை தத்துவத்தை, ஆத்ம தத்துவத்தை, பரமாத்ம தத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். அதுல ஒன்று அவஸ்தாத்ரய ஆய்வு. மூன்று அவஸ்தைகள், அவற்றின் தன்மைகள், இதை ஆராய்ந்து பண்ணி பகுத்தறிந்து பிரித்து பார்த்தால் நமக்கு ஆத்மாவை பற்றிய உண்மை விளங்கும். அது என்ன மூன்று அவஸ்தைகள்? அவஸ்தா என்பது ஒரு தற்காலிக நிலை. இங்கே உணர்வு நிலை. என்ன உணர்வு?
மனிதன் 24 மணி நேரத்திற்குள்ளே மூன்று விதமான உணர்வு நிலைகளிலே மாறி மாறி இருந்து வருகிறான். என்ன நிலைகள்? விழித்திருக்கிறோம். விழித்திருந்து வேலை செய்து விவகாரத்தில் ஈடுபடும் பொழுது நம்முடைய உடல் செயல்படுகிறது, கண் முதலான இந்திரியங்கள் செயல்படுகின்றன, மனமும் தெளிவாகவே செயல்படுகிறது. அந்த தெளிவுக்குள்ள குழப்பம் வரலாம், தப்பா புரிஞ்சுக்கலாம், அது வேற. மனது செயல்பாட்டில் இருக்கிறது. அப்போ மனம், இந்திரியங்கள், உடல் ஆகிய இந்த கூட்டமைப்பு நல்ல தெளிவாக இருந்து செயல்படுகிறது. இது விழிப்பு நிலை, ஜாகிரதா அவஸ்தா. 24 மணி நேரத்தில் மிக அதிக நேரம் இருப்பது இதுதான் பெரும்பாலோருக்கு. அப்படி விவகாரத்துல ஈடுபட்டு ஈடுபட்டு களைச்சு போய் ஒரு கட்டத்துல இரவுல படுத்துக் கொள்கிறோம். பகல்லையும் தூங்குறோம் சில சமயம். அப்படி படுத்து உறங்கும் பொழுது கனவுகள் வருகின்றன. அது ஒரு உணர்வு நிலை. கனவுல என்ன நடக்கிறது? இந்த உடல் ஓய்ந்து கிடக்கின்றது, இந்திரியங்கள் ஓய்ந்து கிடக்கின்றன, மனம் மட்டும் ஓய்வை உணராமல் எண்ணங்களை எல்லாம் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. மனதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஒருவேளை புற உலக சூழலில் அதை அப்படியே நம்ம ஒதுக்கி வச்சிருந்திருப்போம். இப்போ படுத்த உடனே கொஞ்சம் நேரம் கிடைச்ச உடனே இந்த இந்திரியங்களுக்கும் உடலுக்கும் வேற யாரோடையும் தொடர்பு இல்லைன்னு உடனே மனசு நான் சொல்றதுல நீ பாரு அப்படின்னு எல்லாத்தையும் கனவுங்கிற படத்தை போட்டு காட்டுறது. அது ஒரு உணர்வு நிலை. இனி மூன்றாவதாக கனவற்ற உறக்கம் என்கின்ற சுஷுப்தி அவஸ்தை. கனவு அவஸ்தையை ஸ்வப்ன அவஸ்தா அப்படின்னு சொல்றோம். இனி மூன்றாவதாக இருப்பது கனவற்ற ஆழ்ந்த உறக்கம். இப்போ உடலும் இந்திரியங்களும் மட்டுமல்ல, மனதும் ஓய்வெடுத்து கொண்டு விடுகிறது. எங்கு போய் ஓய்வெடுக்கிறது? ஆத்மாவிலே ஒடுங்கி கொள்ளுகிறது. இரண்டரை கலக்கல, ஆனா அங்க போய் இருக்கு. உடலையும் உலகையும் உணராத அளவுக்கு அது உள்ள போய்விட்டது. தன்னை கூட, தன் இருப்பை கூட அது மறந்து, மனசு தன் இருப்பையும் மறந்து ஆத்மாவில தோஞ்சு கிடக்கு. ஆனா திருப்பி கிளம்பிட போகுது. தூக்கம் முடிஞ்சு விழிக்கும் போது திரும்ப வெளியில வருகிறது. ஆனா இப்போ இந்த கனவற்ற உறக்கத்துல அது ஆத்மாவில் சொக்கி கிடக்கிறது. இது மூன்றாவது உணர்வு நிலை. இந்த மூன்றுக்கும் ஆதாரமாகவும் இதற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய நிலையத்தான் நான்காவதுன்னு சொல்றோம், துரியம். அதுதான் ஆன்ம உணர்வு நிலை. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு இந்த சவம் உதாரணத்தை திரும்ப எடுத்துப்போம். ஒரு பிணத்துக்கு முன்னாடி ஒரு படத்தை கொண்டு காமிச்சா மிந்தி அதுக்கு ரொம்ப பிடிக்க, அவர் வாழ்ந்து கொண்டிருந்த போது அந்த படத்தை ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினார். லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கார் அந்த படம். இப்ப அவரே இறந்து விட்டார். அவர்கிட்ட போய் இப்ப இந்த படத்தை காமிச்சா அவர் அழகா இருக்கேன்னு ரசிப்பாரா, இல்ல பத்திரமா எடுத்து வைன்னு சொல்லுவாரா? அதற்கான உணர்வே இல்லை அவர்கிட்ட. சாக வேண்டாம் பாவம், மயங்கி கிடக்கார்.
உணர்வு இல்லை. அப்போ அந்த பிரக்ஞையாகிய உணர்வுன்னு ஒண்ணு இருக்கும்போதுதான் நமக்கு இதெல்லாம் புரிகிறது, புற உலகங்கள் எல்லாம். அந்த பிரக்ஞை, அந்த உணர்வு தான் நான் என்கின்ற பேருணர்வாக மூன்று அவஸ்தைகளுக்கும் ஆதாரமாக மூன்றுக்கு அப்பாலும் விளங்குகின்றது. என்ன சொல்றார்? துரிய நடு ஊடு இருந்த இந்த நான்காவது நிலைன்னு சொன்ன உடனே அது வேற வார்த்தை தெரியாம தான் நம்ம நிலைன்னு சொல்றோம். நிலைன்னு சொன்னாலே பல நிலைகள், அதுல இது ஒண்ணுங்கிற அர்த்தம் வந்துடும். அப்படி இது இல்லை, இதுதான் எல்லாம், இதுக்குள்ளதான் மற்ற நிலைகள்லாம் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த துரியம் நடுவூடு இருந்த பெரிய பொருள் யாது? அப்ப இங்க பொருள்னு சொன்னா கூட ஒரு ஸ்தூலமான கடினமான இந்திரியங்களுக்கு எட்டுகின்ற இப்படி தட்டக்கூடிய ஒரு பொருள் இல்லை, அது ரொம்ப சூட்சுமமானது. அத பொருள்னு சொல்ல முடியாது, வேற எப்படி சொல்றதுன்னு தெரியாம பொருளுங்கிறோம். அந்த பெரிய பொருள்ட்டார். அதனால ஏன்னா பிரம்ம என்று சொல்லக்கூடிய அந்த சம்ஸ்கிருத பதத்துக்கு பெரியதுன்னு ஒரு அர்த்தம். நீ பார்த்திருக்கிற, உணர்கின்ற, அனுபவித்திருக்கின்ற அனைத்து பொருட்களையும் விட அது பெரியது. உண்மைதானே, எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிறது. அப்ப அது பெரிய பொருளா தான் இருக்கணும். அதனால பெரிய பொருளை, பெரிய பொருள் யாது? ஏன் இங்க யாது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஒவ்வொரு பாடல்லையும் வருகிறது இல்லையா? போன பாடல்ல கூட இருள் தீர விளங்கு பொருள் யாது, இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் பல பாடல்கள் அப்படி கேட்டு கேட்டு ஏன் சொல்றார் அப்படின்னா நம்மை சிந்திக்க தூண்டுகின்றார். அந்த பெரிய பொருளை சிந்தை செய்வாம்னு சொன்னார்ல, எப்படி சிந்தை செய்ய வைக்கிறது? இப்படித்தான். அது எது, ஆமா எது அப்படின்னு உள்ள தேடணும். இதை ரமண மகரிஷிகள் நான் யார் விசாரத்துல கொண்டு வர்றார். அதாவது நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே, இப்ப ஒரு மாணவன்ட்ட பாடம் ஆசிரியர் எடுத்துக்கொண்டிருக்கிறார், அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஒரு கேள்வியை கேட்டுடுறான். கேட்டுட்டா என்ன அர்த்தம்? ஆசிரியர் அதற்கு விளக்கம் பதில் கொடுப்பார்னு இவன் எதிர்பார்க்கிறான். அது மாதிரி இந்த நான் யார் விசாரத்துல நான் யாருன்ன உடனே யாரோ வந்து சொல்லுவான்னு நினைச்சிட்டு இருக்காரு. நான் யாருன்னு நீ கேட்டீன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த நான் அப்படின்னு சொல்லும்போது எதை நான் உணர்கிறேன், அது எப்படி இருக்கு அப்படின்னு தன்னைத்தான் உள்ள பாக்குறோம், யார்கிட்டயும் வெளியில பதில் கேட்கல. அப்ப அந்த யாதுங்கிறது என்ன அர்த்தம்? அந்த எது அப்படின்னு தனக்குள்ள தேடுன்னு. அப்ப அவர் அந்த பெரிய பொருள் யாது என்று உள்ளே தேடி என்ன செய்யணும்? அதனை தொழுதல் செய்வாம், அதனை வணங்குவோம். உள்ள இருக்கக்கூடிய சூட்சுமமான பொருளை கைகூப்பி வணங்குவது மட்டும்தான், உள்ள அப்படி பணிவோடு அன்போடு அதை நாடி செல்றதுன்னு அர்த்தம். அப்ப இங்க தொழுதல் என்பது புறத்திலே கை கூப்புவது மட்டுமல்ல, உள்ளம் பேரன்போடு அதை நினைக்கணும்.
பாடலை இன்னொரு தரம் பார்ப்போம். அருமறையின் சிறப்பொருளாய் விண்ணவர் மாமுனிவர் சித்தர் ஆதியானோர் தெரிவரிய பூரணமாய் காரணம் கற்பனை கடந்த செல்வமாகி கருதரிய மலரின் மணம் எள்ளில் எண்ணெய் உடல் உயிர் போல் கலந்து எந்நாளும் துரிய நடு ஊடு இருந்த பெரிய பொருள் யாது அதனை தொழுதல் செய்வாம்.
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.